சவுதி கலைக்குழுவின் ஜெத்தா பீட்ஸ் 2024 என்ற கலை நிகழ்ச்சி நடனம் மற்றும் பாடலுடன் ஜித்தா இதுவரை கண்டிராத சிறப்பு நிகழ்ச்சியாக ரெஹா பகுதியில் உள்ள லயாலி அல்நூர் அரங்கத்தில் நடந்தது. சவுதி அரேபியா முழுவதும் உள்ள கலை திறமையாளர்களின் ஒருங்கிணைந்த குழுவான சவுதி ஆர்ட்ஸ் அசோசியேஷன் இந்த கலை நிகழ்ச்சியை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சி ஜித்தா நகரின் கலை ஆர்வலர்கள் இதுவரை கண்டிராத சிறந்த நிகழ்ச்சியாக இருந்தது. சுமார் 6 வருடங்களுக்கு முன் நடந்த அமர்வில் திட்டமிடப்பட்ட சவுதியில் உள்ள அனைத்து கலை திறன்களுக்கும் ஒரு தளம் வேண்டும் என்ற தீர்மானத்தின் விளைவாக கடந்த 2022ஆம் ஆண்டு ரியாத்தில் ரியாத் பீட்ஸ் 2022 நடைபெற்று அனைவரின் பாராட்டையும் பெற்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து ஜித்தா மக்களுக்காக ஜித்தாவின் ரெஹாப் பகுதியில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் ஜித்தாவில் உள்ள சிறந்த கலை அமைப்பாளர்களின் தலைமையில் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த கலைஞர்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சி வழங்கப்பட்டு நிகழ்ச்சி நேர்த்தியாக நடந்தது. 1000த்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் ரஹீம் பந்தனூர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவிற்கு ஜித்தா நேஷனல் ஹாஸ்பிட்டல் உரிமையாளரும் மருத்துவத்துறையில் முக்கிய பிரமுகருமான VP Mohammed அலி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மேலும் ரியாத் மற்றும் ஜித்தாவிலிருந்து பல விருந்தினர்கள் மற்றும் தலைவர்கள், முக்கிய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடக பணியாளர்கள் ஏராளமானவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். சுமார் 8 மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மொழிகளில் 50க்கும் மேற்பட்ட பாடல்களும் இசைக்கப்பட்டது.